வணக்கம். முருகரின் திருவருள் அப்படின்னு ஒரு சின்ன சிறுகதை பார்க்கலாம் இன்றைக்கி. கதிர்வேடுங்கிற கிராமத்தில் கந்தவேல்னு ஒரு முருக பக்தன் தன் மனைவி குழந்தைகளோடு மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு வரான். முருகர் மேலே ரொம்ப பக்தி அவனுக்கு. தினமும் கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது, திருப்புகழ் படிக்கிறத ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு வரான். முருகருடைய விசேஷ நாட்களில் வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, தைப்பூசம் இந்த நாட்களில் முருகனுக்கு காவடி எடுக்கிறது, பால்குடம் எடுக்கிறதுன்னு நேர்த்தி கடன் பண்ணுவான். அவனுக்கு ஒரு சின்னதாக சொந்த வீடு, கொஞ்சம் நல்ல புலன்கள் இருக்குது. அதில் வர விவசாயம் பண்ணிக்கிட்டு அதில் கிடைக்கிற வருமானத்தில் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு வரான். ஆனாலும் அவன்கிட்ட பேராசை கொஞ்சம் அதிகம். நிறைய காசு சேர்க்கணும், நிறைய நில பலன்கள் இருக்கணும் அப்படின்னு ஆசை. முருகர் அவனுக்கு ஒரு பாடம் புகட்ட நினச்சார். ஒரு நாள் முருகர் கந்தவேல் முன்னாடி தரிசனம் கொடுக்குறாரு. கந்தவேலுக்கு மகிழ்ச்சி, முருகர் நமக்கு தரிசனம் கொடுத்துட்டாருன்ட்டு முருகர் காலடியை தொட்டு வணங்கிட்டு, முருகா ரொம்ப நன்றி முருகா, நீ எனக்கு தரிசனம் கொடுத்தது பெரிய பாக்கியம் எனக்கு அப்படின்னு சொல்கிறான். உடனே முருகர் சொல்கிறார், கந்தவேல் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. முருகா எனக்கு பெரிய மாளிகை வேணும், அதில் தங்கம் வைரம் வைடூரியம் வேணும், ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலப்புலன்கள் வேணும், அதில் மாந்தோப்பு, வாழைத்தோப்பு, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, திராட்சை தோட்டம் இப்படின்னு அடுக்கிக்கிட்டே போகிறான். முருகர் ஆ சரி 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராரு. ஒரு கட்டத்தில் வேறு என்ன வேணும் அப்படின்னு சொன்ன உடனே, போதும் முருகா, இது போதும் முருகா அப்படின்னு கந்தவேல் சொல்கிறான். சரி நீ எனக்கு என்ன கொடுப்ப அப்படின்னு முருகர் கேட்குறார். முருகா நான் என்ன கொடுக்குறது முருகா, நீ கொடுக்கறது தான், நீ கொடுக்குறதுல நான் ஏதோ கொடுப்பேன் முருகா அப்படின்னு கந்தவேல் சொல்கிறான். சரி நான் கொடுக்குறதுல நீ வந்து என்ன பண்ணுற, நீ இறந்த பிறகு என்னைய மேல் லோகத்தில் வந்து பார்க்கும்போது நான் கொடுத்த மாந்தோப்புலேருந்து விளையிற மாம்பழத்துலேருந்து ஒரு மாம்பழம் எனக்கு எடுத்துகிட்டு வர அப்படின்னு முருகர் சொல்கிறார். அப்பா என்ன கொடுக்குறது முருகா, இப்போமே தரேன், வீட்டிலேருந்து ஒரு மாம்பழத்தை எடுத்து முருகருக்கு கொடுக்குறான். இந்த மாம்பழம்லாம் வேண்டாம் எனக்கு, நீ இறந்த பிறகு நான் கொடுக்குற மாந்தோப்பில் விளையக்கூடிய மாம்பழத்துலேருந்து ஒரு மாம்பழம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு முருகர் சொன்ன உடனே கந்தவேலுக்கு புரிஞ்சிருச்சு, முருகர் நமக்கு புத்தி புகட்டுறாரு, இறந்த பிறகு எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது, அதை உணர்த்துறதுக்காக நமக்கு புத்தி புகட்டுறாருன்னு புரிஞ்சு போச்சு கந்தவேலுக்கு. முருகா நீ நல்லபடியாக எனக்கு புத்தி புகட்டின, எனக்கு போதும் முருகா, இப்போது இருக்கிற வசதியே போதும் முருகா, எனக்கு நீ எதுவும் கொடுக்க வேண்டாம் முருகா, உன்னுடைய ஆசி மட்டும் போதும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகரோட காலடியில் விழுந்து வணங்குறான். முருகரும் அவனுக்கு ஆசி கொடுக்குறார். ஓம் சரவணபவ. நன்றி, வணக்கம்.